Hey guys, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கருணக்கிழங்கு fryy தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து வேக வச்ச கருணக்கிழங்கு நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது வந்து நான் fryy பண்ண போகிறதால ஆல்ரெடி நான் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். பாருங்க, ஈஸியாக கட் ஆகுது பாருங்க. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருந்த கருணக்கிழங்கு வந்து fryy பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து கடாயில் வந்து லைட்டாக எண்ணெய் ஊற்றி எடுத்துக்கோங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் வெறுமா fryy பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம மசாலாஸ் ஆட் பண்ணுறது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா ப்ரௌனிஷாக வர வரைக்கும் fryy பண்ணி எடுத்துக்கோங்க. இது இன்னும் கொஞ்சம் நல்லா டீப்பாக fryy பண்ணிக்கோங்க. இன்னும் fryy ஆகல அது. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் நீங்கள் எடுத்துருங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருந்த எல்லாத்தையும் fryy பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை என்ன பண்ணணும்னா, நம்ம fryy பண்ணி வச்சிருந்த எண்ணெயிலே இதை ஆட் பண்ணி நம்ம மசாலாஸும் உப்பும் ஆட் பண்ணி fryy பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து வீட்டிலே நாங்கள் அரைச்சி வச்ச மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க, போதும். இப்போ வந்து இந்த மசாலா ஸ்மெல் போகிற வரைக்கும் இது வந்து fryy பண்ணிக்கிட்டா போதும். ரெடி ஆகிட்ட உடனே நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ நம்மளுடைய கருணக்கிழங்கு fryy வந்து ரெடி ஆயிடுச்சு மக்கள். இருங்க, உங்களுக்கு நான் வந்து வீடியோவில் காமிக்கிறேன். நான் எதிர்பார்த்ததை விடவே ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு மக்களே. நீங்களும் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரீயாக இருக்கும் போது என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் இந்த கருணக்கிழங்கு ஃப்ரையை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் செஞ்சு தாங்க. மேலும் மேலும் இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். பாய்.